ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பேபி Clip எப்படி make பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த Clip பண்ணுறதுக்கு நமக்கு தேவை வந்து பேஸ், அந்த கிளிப்போட பேஸ் வேணும். இது வந்துட்டு இன்ஸ்டாலெல்லாம் கிடைக்கிது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஃப்ளார் சீக்வன்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் அந்த ஃப்ளார்ஸ்க்கு வந்துட்டு மேட்ச் ஆகிற மாதிரி பியர்ல்ஸ், க்ளூ ஸ்டிக்ஸு, இது மட்டும் இப்போ நமக்கு இது மட்டும் இருந்தால் போதும், அழகான ஒரு Clip ready பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த கிளிப்பில் வந்து பேஸில் வந்து நம்ம க்ளூ போட்டு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறோம். அப்ளை பண்ணிவிட்டு அப்ளை பண்ணதுக்கு மேலே வந்து ஃப்ளார்ஸ் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிகிட்டே வரோம். இந்த Clip ஃபுல்லாக இதே ப்ராசஸை வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். பட் இதில் நம்ம என்ன ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியதுன்னா, அந்த ஃப்ளார்ஸ் வந்துட்டு அன்ஈவனாக இல்லாமல் ஈவனாக வச்சாவே ரொம்ப அழகாக இருக்கும். அன்ஈவனாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு வந்துட்டு ஒரு நல்லா இருக்காது. ஈவனாக இருந்துச்சுன்னா லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது காஞ்சதுக்கப்புறம் ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் பண்ணதுக்கப்புறம் டூ டூ த்ரீ மினிட்ஸ் காய விட்டுறணும். காய விட்டதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு ஃப்ளாருக்குள்ளேயும் ஃபஸ்ட்டு நம்ம க்ளூ அப்ளை பண்ணி அந்த பியர்ஸ் எடுத்து ஃபிட் பண்ணணும். அதே மாதிரி அந்த கிளிப்பில் இருக்க எல்லா ஃப்ளார்ஸ்லேயும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ வச்சுட்டு க்ளூக்கு அப்புறம் வந்துட்டு அந்த பியர்ஸ் வந்து வச்சுட்டு கிளிப்பை ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இப்போ இந்த ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் அவுட்லுக் பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. ரியலாகவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக ப்ரோச்சஸ் கிளாஸும் வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி கிளாஸ் ஒன் முடிஞ்சிருக்கு. போய் பார்க்குறவங்க பாருங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய.